இன்றைக்கி ஒரு குட்டியான க்யூட்டான குட்டி பெண்குயின் தாங்க பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பண்ண போகிறது இல்லை, பெயிண்ட் மட்டும் தான் பண்ண போகிறோம். இதை பண்ணதை நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா இதை வந்துட்டு என் ஹஸ்பண்ட் பண்ணாங்க. இவங்க நான் தான் வந்துட்டு பெண்குயின் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் தான் க்ளேலாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இவங்க என்னத்தை பெருசாக பண்ண போகிறாங்க எப்படின்னு நல்லா வராது அப்படின்ட்டு நான் அதை கண்டுக்கவே இல்லை. லாஸ்ட்டில் பண்ணி முடிச்சுட்டு காட்டினாங்க. நான் வந்து க்ளேயும் கொடுக்கவே இல்லை, குட்டியோண்டு தான் கொடுத்தேன். அதுலேயே சரி நான் குட்டியாக பண்ணிக்கிறேன்னு குட்டியாக பண்ணாங்க. அதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக வந்துருந்துச்சு. சரி நம்ம இதை பெயிண்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் அழகு பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் நான் பெயிண்ட் பண்ணுறதையாவது வீடியோ எடுக்கலாமே அப்படி தான் எடுத்தேன். இது ஒன்றும் பெருசாலாம் கஷ்டமான வேலைலாம் இல்லை. கீழே ஒரு உருண்டை பெருசாக உரு உருட்டி அது கொஞ்சம் உட்கார்ற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் மேலே ஒரு கோலி உருண்டை மாதிரி குட்டியாக உருட்டி அதில் ரெண்டு கடுகு சைஸில் உருட்டி அதை கொஞ்சமாக அப்படியே அமுத்தி தட்டையாக கண்ணு மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க. மூக்கு வந்து கொஞ்சம் பொடப்பாக வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அதோட கை அந்த ரெக்கை இருக்குல்ல, அதை வந்துட்டு நல்லா மெல்லிசாக இது மாதிரி ஒரு மாதிரி லைட்டாக வளைவாக இது பண்ணி கழுத்துலேருந்து ஒட்டி விட்டாங்க. கீழே வந்து கால் வந்துட்டு தட்டையாக இது பண்ணிவிட்டு வெளியே லைட்டாக தெரிகிற மாதிரி மற்றதெல்லாம் உடம்போடு ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி பண்ணி ஒட்டி வச்சிட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே பிளாக் வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு எல்லாம் பிளாக் கொடுத்துடலாம். அந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு அந்த வயிறு இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா அந்த இடத்துல மட்டும் ஒயிட் வரும். அப்புறமா பெண்குயினோட கண்ணுக்கு வந்துட்டு ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணிடலாம். வெளியெல்லாம் வராமல் நீட்டாக கண்ணுக்கு மட்டும் அழகாக பெயிண்ட் பண்ணிடலாம். அப்புறம் அந்த வயிறுக்கு கேப் விட்டு வச்சுருந்தோம்ல, அதுலேயுமே ஃபுல்லாகவே ஒயிட் கலர் வந்துட்டு டபுள் கோட்டிங் இல்லைன்னா ட்ரிபிள் கோட்டிங்லாம் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா பிரைட் ஒயிட்டாக இருக்கும். இப்போ பெண்குயினோட மூக்குக்கு வந்துட்டு ஆரஞ்சு கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் பார்த்த பிக்சரில் பெண்குயினோட மூக்கு வந்து ஆரஞ்சு கலரில் தான் இருந்துச்சு, அதனால் நான் ஆரஞ்சு கலர் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். மூக்குக்கும் காலுக்கும் ஆரஞ்சு கலரில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிடலாம். இப்போது அந்த கண் பெயிண்ட் பண்ணியிருந்தோம்ல, அது வந்துட்டு காஞ்சதுக்கப்புறமா அதில் சென்டரில் குட்டியாக கருப்பு கலரில் ஒரு புள்ளி வச்சு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட க்யூட் குட்டி பெண்குயின் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். இது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரை டாடா, பாய்.